இஸ்ரேலின் தாக்குதலை தடுத்து நிறுத்தும் வகையில் ஐ.நா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் தனக்கு இருக்கும் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தியுள்ள நிகழ்வு உலக அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து ஐ.நா பாதுகாப்பு கவுன்சிலின் தலைவருக்கு பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் ஒரு கடிதம் எழுதியுள்ளார். அதில் தனக்கு இருக்கும் சிறப்பு அதிகாரமான ஆர்டிகிள் 99ஐ பயன்படுத்தியுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் உடனடியாக பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தை கூட்டுமாறு உத்தரவிட்டுள்ளார். அந்த கடிதத்தில் அவர் மேலும் கூறியுள்ளதாவது, காசா சரி செய்ய முடியாத நிலையை நோக்கி சென்று கொண்டுள்ளது. வாழ்க்கை ஒழுங்குமுறை முற்றிலும் சீர்குலைய உள்ளது. காசா மட்டுமின்றி பிராந்தியமே ஈடுகட்ட முடியாத பேரழிவை நோக்கி நகர்ந்து வருகிறது. அவற்றை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். சர்வதேச சமூகத்திற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. உடனே அவர்கள் தங்கள் கடமையை செய்ய வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். ஐ.நா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் ஏற்கனவே போரை இடைநிறுத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனை இஸ்ரேல் கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில் போரை உடனடியாக நிறுத்த பெரும்பாலான உறுப்பு நாடுகள் விருப்பம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் அமெரிக்கா இதனை எதிர்த்து வருகிறது. இந்த நிலையில் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தை உடனடியாக கூட்டம் அதிகாரத்தை முதன்முறையாக குட்ரஸ் பயன்படுத்தியுள்ளார். இந்த கூட்டம் நடத்தப்பட்டால் இஸ்ரேலுக்கு பலமான அழுத்தம் கொடுக்கும் வகையில் வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆரம்பம் முதலே இஸ்ரேலின் தாக்குதலை ஐ.நா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் கடுமையாக கண்டித்து வருகிறார். இது இஸ்ரேலை கடுமையான அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. குட்ரஸ் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி வருகிறது. எனினும் ஐ.நா பாதுகாப்பு கவுன்சிலில் வீட்டோ அதிகாரம் படைத்த அமெரிக்கா தொடர்ந்து இஸ்ரேலை தனது கேடயத்தை பயன்படுத்தி பாதுகாத்து வருகிறது.